ஓம். திருச்சிற்றம்பலம். சிவயநம. தினம் ஒரு திருமந்திரம். இரண்டாம் தந்திரம் காமிகாகமம். மந்திரம் 39. தொகுதி 22. குருநிந்தை, அதாவது ஆசிரியரை அவமதித்தல். பாடல் 519. கைப்பட்ட மாமணி தானிடை கைவிட்டு மெய்ப்பட்ட கல்லைச் சுமப்போன் விதி போன்றும், கைப்பட்ட நெய் பால் தயிர் நிற்கத் தானறக் கைப்பிட்டு உண்பான் போன்றும் கன்மிஞானிக்கு ஒப்பே. பொருள்: கையில் இருக்கும் வைரக்கல்லின் பெருமதிப்பு அறியாமல் அதை தவறவிட்டுவிட்டு வழியில் பயனற்று கிடைக்கும் கல்லை எடுத்துச் சுமக்கின்றவனும், தயிரும் நெய்யும் கலந்த சத்தான பால் கைவசமிருக்க தனக்கு ஆரோக்கியம் தராத உணவை சமைத்து உண்பவன் போல, ஞானம் அடையும் வழிகாட்டும் குருவை விட்டுவிட்டு பாவத்தைச் சுமந்து கொண்டு விதிவழி செல்லும் பாவியை குருவாக ஏற்பதற்கு ஒப்பாகும். Meaning: A person who, not knowing the great value of the diamond in his hand, neglects it, and picks up and carries a useless stone found on the way, is like a person who, while having nutritious milk mixed with curd and ghee, cooks and eats food that is not good for his health. It is like abandoning the Guru, who shows the way to enlightenment, and accepting a sinner who is carrying sin and following the path of destiny as his Guru. யாம் பெற்ற இன்பம் பெறுக இவ்வையகம். இணைந்திருங்கள், மற்றவர்களுக்கும் பகிர்ந்திருங்கள். May the joy we have received be experienced by the whole world. Stay united and share it with others. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் செய்து நீங்களும் சப்ஸ்கிரைப் செய்து சிவன் அருள் பெறுங்கள். Presented by Subha Srinivasan. Tamil இலக்கிய பாசறை, கோவை. நன்றி, வணக்கம்.